அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. குரு திருமண தகவல் மையத்தின் இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி பிள்ளை, விஷ்ணு கோத்திரம், பெயர் வைசாலி. வயது 26, படிப்பு பிஇ. நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை 55. பணி ஐடி, பெங்களூர், சம்பளம் 50,000. தாயார் ஆசிரியர், அரசு ஆசிரியர், உடன் பிறந்தவர் அக்கா. சுபம். சொந்த வீடு, இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு. பிள்ளை மணமகன் மட்டும் ஐடி வேலையில் உள்ள 30 வயதுக்குள் மணமகன் தேவை. சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.